Hi friends, Monday morning. இன்னைக்கு காலையில் எந்திரிக்கிறப்ப ரொம்பவுமே சோம்பலாக இருந்துச்சு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை லீவு விட்டுட்டு திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு கிளம்புற பசங்களுக்கு எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் என்னோட திங்கிங்கும் அப்படியே தான் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாகவுமே லீவாக இருந்தாலும் அன்னைக்கும் வேலையாக தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்ச நேரம் நம்ம ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் திங்கக்கிழமை காலையில் விடியிறப்ப பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணுமே, வேலைக்கு போகணுமே அப்படிங்கிற ஒரு திங்கிங்கோடயே எந்திரிக்க வேண்டியதாக இருக்கும். அரிபரியாகவே வேலை பார்க்க வேண்டியிருக்கும். ஆனால் லீவு நாளில் அந்த பரபரப்பும் நமக்கு இருக்காது, டென்ஷனும் இருக்காது. இன்னைக்கு காலையில் அதே டென்ஷனோடையே சரி இன்னைக்கு காலை சாப்பாடுக்கு ரவா தோசை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். என்னோட ஹஸ்பண்ட் சொன்னாங்க, ரவா தோசை தான் உனக்கு வரமாட்டேங்குதே, ஏன் தெரியாததை ட்ரை பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இருந்தாலும் சேலஞ்சோட இன்னைக்கு நான் ரவா தோசை சூப்பராக செஞ்சு காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் சட்னியெல்லாம் ரெடி பண்ணிட்டு ரவா தோசைக்கும் செஞ்சு ஊற வச்சுட்டு ஆஃப் அன் அவர் கழிச்சு ரவா தோசையும் ஊற்றி எடுத்துட்டேன். ரொம்ப கிறிஸ்பியாக இல்லாட்டியும் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. என்னோட ஹஸ்பண்டும் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இதுவே போதும் அப்படின்ட்டு காலை சாப்பாடை முடிச்சாச்சு.